சின்ன புள்ளத்தா எங்கத்தா அவங்க மூணு பேரும் காணோம்?
யாரை கேட்குற சோனி?
அதாத்தா மூணு கோமாளி பசங்க வந்தாங்களா நம்ம கூட, அந்த அரை டவுசர் பசங்க, அவனுக்கு தான் எங்க?
ஆமாத்தா, அவங்களையும் காணோம். அப்புறம் எங்கத்தா அம்மாவையும் காணோம். அவனுக்கு 3 பேர், அதான் அந்த பரத் அந்த பையன் சேர்ந்து 4 பேர் இந்த பெடல் போட்டு அமுத்துறன்ட்டு 4 பேர் அமுத்துற போட்டிருக்குதாமா. அதில் போயிட்டானுங்க. 2 பேர் அமுத்திட்டு 2 பேர் உட்காந்துக்கிறதாமா. மாற்றி மாற்றி அவங்க அமுத்திட்டு போகிறாங்களாமா. அந்த போட்டு தான் வேணும்ட்டு ஏறி போயிட்டானுங்க. அப்புறம் உங்கள் அண்ணனும் அண்ணியும் அவங்க 2 பேரும் தனியாக போயிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அப்புறம் அம்மாலாம் எங்கத்த? சிம்ரனே அண்ணியே இந்த சோனி அம்மா பூமாரி அம்மாலாம் 3 பேர் வரலன்ட்டாங்கடி. அவங்க 3 பேர் அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்களாமா. அப்படியே ஏதாவது கடைங்களுக்கு போய் பார்த்துட்டு ஏதோ பார்த்துட்டு வரேன்ட்டு அப்படியே முன்னாடியே உட்காந்துட்டாங்க. அவங்க வரல, போட்டுக்கு வரலன்ட்டாங்க.
சரி விடு சின்ன புள்ளக்கா, நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
ஆமாம் பூமாரி, இன்னைக்கெல்லாம் சுற்றி பார்க்குறதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நைட்டே கிளம்புனாலும் கிளம்பிடுவோம். சரி, அதுக்குள்ளே என்னென்ன பார்க்க முடியுமோ சீக்கிரம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஏதாவது வாங்குவோம்னாலும் எல்லாம் வாங்கிக்கோங்க, சரியா?
என்ன சின்ன புள்ளக்கா, இன்னைக்கு கிளம்புறோமா?
ஆமாம்மா ஐயா, அதான் கிருஷ்ணனுக்கு நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போகணுமாமா. 2 நைட்டு ஸ்டே பண்ணியாச்சு. நீ இன்னைக்கு என்ன இந்த போட் ஹவுஸுமே அங்கே முன்னாடி பார்க்கு தான் இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணோன்னா பண்ணிக்கோங்க. அப்புறம் என்ன நேரமானாலும் நீ கிளம்புறது தான் ஊருக்கு, சரியா? என்னத்த இன்னைக்கு போகலான்னு சொல்கிறீங்க? நான் கூட இன்னைக்கு நைட்டு இருப்போம், நாளைக்கு தான் போவோம்னு நினச்சேன். என்னத்த டூர் அதுக்குள்ளே முடிய போகுதா? எனக்கு தான் இன்னும் 2-3 நாளைக்கு இருக்கணும்னு ஆசை. என்ன பண்ணுறது, உங்கள் அம்மாவும் போகணும் போகணுங்கிறாங்க, அப்புறம் சோனியாமாவும் போகணுங்கிறாங்க. இவங்களால கூட்டிகிட்டு வந்துட்டு எப்படி வாரக்கணக்காக சுற்றி பார்த்துட்டு இருக்க முடியுமா? சரி போகணும்னா போகலாம். அப்புறம் அடுத்த லீவ் வரும்போது வரல, வேற எங்கேயாச்சும் போகலாம்.
ஏ சிம்ரனே, நைட்டு தானே ஊருக்கு போறோம், அது வரைக்கும் என்ஜாய் பண்ணலாம். அதை விட்டுட்டு ஊருக்கு போறத பத்தியே பேசிட்டு இருக்கிறா. அம்மா, நீ ஷாப்பிங் பண்ணலாம்னு சொன்னா என்னென்ன வாங்க போலாம்னு ஐடியா வச்சிருக்கிற?
நான் என்ன வாங்கினாலும் வாங்காட்டியும் மெயினாக சாக்லேட் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற சோனி.
என்ன சிம்ரனே, நான் கூட வேற ஏதாவது சொல்லுவேன்னு பார்த்தா கடைசியில சாக்லேட் சாப்பிடறதுக்கு சொல்றியா?
ஆமாம் ஐயா, எனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அத்தை போகிறப்ப எனக்கு ஒரு 2 கிலோ சாக்லேட் தனியாக வாங்கி கொடுத்துருங்க அத்தை. சரி சிம்ரனே, வாங்கிக்கலாம். நானும் தான் சாக்லேட் நிறைய வாங்கணும். ஏன் நிலா, தண்ணிக்குள்ளே உளுத்துறாதடி, கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்து உட்காரு.
அதால உழுக மாட்டேன்டி, நல்லா தான் உட்கார்ந்துருக்கிறேன். நீ தள்ளி உட்காரு கொஞ்சம்.
என்னடி நிலா, நீ பேசாம அமைதியாக வந்துட்டு இருக்கிற?
அதுவா சின்ன புள்ள, நான் நல்லா ரசிச்சுட்டு வரேன். சின்ன புள்ள அங்க கொஞ்சம் வாருங்க, அந்த பசங்க படல் அமுத்த முடியாம என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு.
என்னடா சுரேஷ், படல் அமுத்துற போட்டு தான் வேணும்னு சொன்னேன், இப்போ அமுத்த முடியாம அங்கே உட்காந்து தள்ளாடி இருக்கிற, கவுந்தர் போறடா பார்த்து.
ஐயோ சின்ன புள்ளக்கா, நான் தெரியாம வாங்கிட்டேக்கா. சரி, இதுக்கு நேரம் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டேன். இப்ப வாருங்க, அமுத்தவே முடியல. ஏதோ இந்த ஆதி பையனை தான் போட்டு அமுத்த சொல்லி இருக்கிறேன். இந்த பரத்தனை இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, என்னால அமுத்தவே முடியலக்கா. காலெல்லாம் ரொம்ப வலி வந்துருச்சுக்கா. அதுக்கு தான் அப்பவே சொன்னேன், அந்த மாதிரி போட்டல் எடுக்காதீங்கடா, உங்களால அப்படியெல்லாம் அமுத்தி போக முடியாதுடான்னு சொன்ன கேட்டீங்களா? ஐயோ தெரியாம எடுத்துட்டேங்களாக்கா.
என்னடா என்ன அவங்க தொலைவா போறீங்களா என்ன?
ஐயோ அவ்வளவு தூரம் போயிட்டு மறுபடியும் அமுத்திட்டு வர முடியாதுக்கா, அதனால இதோடவே திருப்பிக்கலாம்னு இருக்கிறோம்.
சரி சரி, பார்த்து திருப்பிட்டு வாங்க.
அம்மா இதோட முடிஞ்சிருச்சுமா, இப்படியே திருப்பிக்கலாம்.
என்னங்க அவ்வளவுதானா? இன்னும் தொலைவா போவோம்னு நினைச்சா இது இவ்வளவுதான் போகுமா?
ஆமாம்மா, இது வரைக்கும் தாம்மா போகும். இதுல இருந்து திருப்புறது தாம்மா.
இவ்வளோ தூரம் தாண்டி வருவாங்க எல்லாருமே, இந்த அளவுக்கு தான் திருப்பிட்டு போறாங்க.
அப்படியே சின்ன புள்ள, நான் அந்த கடைசி வரைக்கும் போவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்லம்மா இல்லம்மா, இந்த அளவுக்கு தான்.
சரிங்க ஐயா, அப்பனா திருப்பிடுங்க. ஆமா, இந்த வாட்டி சீசனால உங்களுக்கு பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லம்மா, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் கூட்டம் இன்னும் ஜாஸ்தியாக தான் வந்திருக்குது. அதெல்லாம் பரவாயில்ல.
ஓ அப்படிங்களா ஐயா, சரி பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா என்னய்யா இந்த வாட்டி போட் ஹவுஸ்ல எல்லாம் நைட் நேரத்துல எல்லாம் அதிகமா லைட்டுங்கெல்லாம் நிறைய போட்டுட்டு இருக்காங்களாட்டு இருக்குது. எப்பவுமே போடுவாங்களா இந்த மாதிரி?
ஆ போடுவாங்கம்மா, சீசனுக்கு ஏதோ 2 நாள் 3 நாள் போடுவாங்க. ஆனா இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டுருக்குறாங்க. அது இந்த வாட்டி லைட் செட்டிங் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்களாட்டு இருக்குது.
ஓ அப்படிங்களா ஐயா, சரி சரி. ஆனா அதுவும் பாக்குறதுக்கு நல்லா தான் ஐயா இருக்குது. ராத்திரி நேரத்துல வந்து பாக்குறப்போ நல்லா இருக்குது. நீங்க எத்தனை வருஷமா ஐயா இங்க இருக்கிறீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து இங்கே இருக்கிறேன்.
ஓ அப்படிங்களா ஐயா, சரி சரி. உங்களுக்கு வருஷம் பூரா போட்டு ஓட்டுற வேலை இருக்குமா ஐயா?
ஆ ஓரளவுக்கு இருக்குமா அதெல்லாம். இப்போ கூட்டம் வரும்போதெல்லாம் நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கம்மியாகிறப்ப ஏதாவது வேற வேலைக்கு போறதா, ஏதோ எஸ்டேட் வேலையெல்லாம் இருக்குமா, அந்த மாதிரி போறதுதான்.
ஓ அப்படிங்களா ஐயா, சரி சரி.
ஏ நிலா, என்னடி இது, அவரை பிடிச்சி இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற?
இல்ல சின்ன புள்ள, தெரிஞ்சுக்கலாம் தான் சும்மா கேட்டேன். விட்டா இந்த அக்கா உங்க வீடு எங்க, நாங்க சாப்பிட வரட்டுமான்னு கேட்டுருவாங்க போல இருக்குது.
ஆ சரிங்கம்மா, வந்தாச்சு. அப்படியே ஒவ்வொருத்தரா இறங்கிக்கோங்க.
ஆ சரிங்க ஐயா. ஆ சோனி பூமாரி எல்லாம் எந்திரிச்சு மெதுவா ஒவ்வொருத்தரும் இறங்கி வாங்க. ஆ சரிங்க நீலாக்கா. டேய் சுரேஷ், என்னடா இங்க வந்து உட்காந்துட்ட? டேய் கொஞ்ச நேரம் இருடா, காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் சுத்தி பார்க்கலாம்டா. டேய் என்னடா சுத்தி பார்க்க வந்துட்டு கை வலிக்குது கால் வலிக்குது, இங்க வந்து உட்காந்துட்ட கிழவ மாதிரி. ஆமாடா, உங்களுக்கு என்ன போட் அமுத்துனதுல என்ற காலு தானே அப்படி வலிக்குது. நீங்க ரெண்டு பேரும் என்னமோ சொகுசா பின்னாடி அப்படி ஜாலியா உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரீங்க. நான் அந்த பெடல் அமுத்துனது நான் தானே, அமுத்தி அமுத்தி என்ற காலே வீங்கின மாதிரி இருக்குது. சித்த நேரம் உட்கார கூட மாட்டேங்கிறீங்க. ஏன்டா? ஏய் ஏன்டா சுரேஷ் கோவப்படுற? சரி விடு. நீ சரி இப்ப வா, இப்ப என்ன சரியாயிருச்சா, வா சுத்தி பார்க்க போலாம். ஒரு 5 நிமிஷம் இருடா, உட்காந்துட்டு வரேன். சும்மா பறக்காத, போலாம் இரு. 5 நிமிஷம் உட்காரனால ஒண்ணும் ஆயிர போறது இல்ல. இதை இங்க இருக்கிறது வாரு, பெரிய ஆனை சின்ன ஆனை என்னமோ அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க வாரு. அதை பார்த்துட்டு இருங்க ரெண்டு பேரும். ஒரு 5 நிமிஷம் நான் உட்காந்துட்டு வரேன். சரிடா மச்சான், கோவப்படாத, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுடா. ஏ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்டா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரானாமா இரு. பாரு, அவன் அதுக்காக ஏதோ செக்யூரிட்டி போட்ட சேர்ல வந்து உட்காந்துட்டு என்ன நாயும் பேசிட்டு இருக்கிறான்னு. சீக்கிரம் வாடா, அந்த ஆள் கீழே ஏதாவது வந்துட்டாங்கன்னு திட்ட போறாங்க. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டாங்கடா, இரு போலாம். என்னமோ போ. இது என்னடா இது ஆனையில எல்லாம் என்ன பழங்களா வச்சிருக்காங்களாட்டு இருக்குது. பேசாம ஏதாவது ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடலாமாடா, பசிக்கிற மாதிரி இருக்குது. டேய் அப்படி இப்படி ஏதாச்சும் கை வச்சு எடுத்துறாதீங்கடா. நீ ஒரு பழம் எடுத்து அப்புறம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்கடா. அப்புறம் எங்க அம்மாட்ட நான் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது. கை கால் வச்சு கம்முனு கடை, அப்படி ஏதாச்சும் எடுத்துறாதீங்க. ஆமாண்டா அவன் சொல்ற சரிடா. அங்க வார அங்கங்க செக்யூரிட்டிங்க சுத்திட்டு தான் இருக்கிறாங்க, எதுவும் தொடாம தான் பார்க்கணும். கிருஷ்ணா ஆண்டி ஏதாவது தேட போறாங்க, கிருஷ்ணா வா போலாம்.
ஏ அதெல்லாம் தேட மாட்டாங்க ஜென்னி, நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு வரோன்ட்டு. அம்மா அந்த அக்காங்க எல்லாம் ஒட்டுக்காத உட்காந்து அங்கே அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பயப்பட வேண்டாம் நீ.
அதுக்குள்ள கிருஷ்ணா ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயா விடு. அம்மா உனக்கு என்ன இந்த ஊரெல்லாம் பிடிச்சிருக்குதா?
ஆ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கிருஷ்ணா அதெல்லாம்.
ஏ மச்சான் இங்கே தான் இருக்கிறியா? எங்களடா அவனை தேடுறது?
ஏ வாடா மாப்பிள்ள வா வா. ஆமா எங்கடா போனா? ரொம்ப நேரமா உனக்கு காணோம், போட்டோஸ்ல கூட காணோம். அந்த பசங்களோட சேர்ந்துட்டு என்ன பெடல் போட்டு போயிட்டியா? ஆமா நீங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது? அந்த பசங்க கூட போயிட்டு பெடல் போட்டு அமுத்தவே முடியல. அவனுங்கனாலே முடியவே மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு அமுத்த வேண்டியதா போச்சு. எதுக்குடா அங்க போனோன்ட்டு ஆகி போச்சு. சரி அதுக்கு அடுத்து விடு. ஆமா என்னடா சிஸ்டர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணவே மாட்டேங்கிற?
ஆமா கிருஷ்ணா, நானும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். யார் இவரு? பாக்குறதுக்கு உங்கள மாதிரியே இருக்காரு.
ஆமால உன்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன். இவன் என்னோட நண்பன் ஜென்னி.
நண்பனா? ஆனா எப்படி கிருஷ்ணா பாக்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கிறீங்க, கேட்டா ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
சிஸ்டர் நான் சொல்றேன் இருங்க.
ஆ சொல்லுங்க ப்ரோ.
சிஸ்டர் அதாவது கிருஷ்ணனோட அம்மா வந்து எனக்கு அத்தை சிஸ்டர்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆண்டி உங்களுக்கு அத்தையா?
அதாவது சிஸ்டர் கிருஷ்ணன் வந்து எனக்கு அத்தை பையன், நான் வந்து கிருஷ்ணனுக்கு மாமா பையன். நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்போம். ஆமா ஜெனி, அவன் மாமா பையன், நான் அத்தை பையன். நாங்கள் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்போம். வயசும் ஒரே மாதிரி தான்.
ஓஹோ அப்படியா? ரிலேட்டிவ்ஸ் தானா? அதான் ஒரே மாதிரியே இருக்கீங்களா? ஒரே ஃபேமிலி தானா?
ஆ ஆமா ஜெனி.
ஓ அப்படியா ப்ரோ. ஆமா உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
நான் ஒருத்தன் தான் சிஸ்டர்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. அப்புறம் உங்களுக்கு எப்ப மேரேஜ் ப்ரோ?
ஆ உங்க மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க சிஸ்டர். எனக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு தான் ஆள் இல்லாமல் இத்தனை நாள் மேரேஜ் பண்ணிக்கல. இனிமேல் நீங்க பொண்ணு பாருங்க, அதுக்கப்புறமா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன். ஜென்னி அவன் இப்படிதான் ஜென்னி கைடு பண்ணிட்டே இருப்பான். அவனுக்கு எங்க அத்தை நிறைய பொண்ணெல்லாம் பார்த்துருக்குறாங்க. இவன் தான் எந்த பொண்ணு எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கல்யாணத்தை தள்ளி போட்டுட்டே இருக்கிறான்.
ஓஹோ கதை அப்படி போகுதா? விடுங்க கிருஷ்ணா, நம்ம மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு முதல் வேலையே நம்ம ப்ரோக்கு ஒரு பொண்ணு பார்க்கறது தான்.
சரிங்க சிஸ்டர், முதல்ல உங்க மேரேஜ் முடிட்டும், பொண்ணு பார்க்கறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். சரி வாங்க போகலாம். இங்கேயே நின்றுட்டு இருக்கிறீங்க. ஏ வாடா, வேற எங்கேயாச்சும் சுற்றி பார்க்க போகலாம். ஆ சரிடா மாப்பிள்ள. சரி வா ஜெனி, அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வா. ஏ மச்சான் கார்த்தி வாடா, எல்லாரும் லஞ்சு சாப்பிட போயிட்டாங்கடா. நாமளும் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் சுற்றி பார்க்கலாம் வா. நீ சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியானம் மேலே கிளம்பலாம். ஆ போலாம்டா, இன்னும் டைம் இருக்குல்லடா. எனக்கு இப்போ வேற பசிக்கலடா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கலாமா? ஏ வாடா, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா, போலாம் வா. ஆ சரி நடுடா வர்றேன்.
கார்த்தி ஒரு நிமிஷம் கார்த்தி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா லஞ்ச் சாப்பிட போங்க.
சரி இருடா மச்சான், ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கணுமாமாடா, எடுத்துட்டு வர்றேன். நீ போயிட்டு இரு, நான் வந்துடுறேன். நீ சொன்ன கேட்க மாட்டே. சரி நான் போயிட்டு இருக்கிற வா.
அடியே சின்ன புள்ள, அங்க வாரடி, யார் நிக்கிறதுன்னு? உன்ற புருஷன் தான் அடி அது.
ஏ ஆமாண்டி நிலா, இது என்ற புருஷனே தான். சரி வா போகலாம். ஏ நிலா, உங்கள் வீட்டுக்காரர் இங்கே தாண்டி நிற்கிறாங்க. யோ சின்ராசு, நீ எங்கேயா இங்கே வந்த?
அது வசனு கூட நாங்கள் ஆஃபீஸில் டூர் போறோன்னு சொன்னல, அதுல இங்கே வந்தா. ஆமா நீ எங்கடி இங்கே வந்திருக்கிற? நீ இங்கே வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
யோ கேன மாதிரி பேசிட்டு இருக்காதய்யா. நானும் டூர் போகிறேன், நீ வர்றியான்னு கேட்டதுக்கு நீ தான் ஆஃபீஸ் ஆளுங்க கூட போகிறேன்னு சொன்ன.
ஆமா நான் சொன்னதான். ஆனா நீ இங்க வருவேன்னு எனக்கு தெரியாது சின்ன புள்ள. நீ டூர் போற டூர் போறேன்னு சொன்ன, ஆனா இங்கதான் வருவேன்னு எனக்கே தெரியலையே.
யோ நீயும் தானே எங்கே போகிறேன்னு சொல்லவே இல்லை. கடைசியில் பார்த்தா எல்லாம் இங்கே தான் ஒரே ஊருக்கு தான் வந்திருக்கிறோமா. ஏய்யா முதல்ல சொல்லியிருந்தா நம்ம எல்லாரும் ஒன்றாவே வந்திருக்கலாம்ல.
ஆமா சின்ன புள்ள, எனக்கே தெரியல பாரு. நீ ஒரு வாரத்தை சொல்லியிருக்கலாம்ல நாங்க கொடைக்கானலுக்கு தான் போறோம்னு சொல்லி.
ஏய்யா நான் தான் சொல்லல, நீயாச்சும் சொல்லியிருக்கலாம்ல, நீ தான் புத்திசாலியாச்சே.
யோ டொப்பி, இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கற?
ஆ நிலா, நீ எங்கடி இங்க வந்த?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கறீங்க?
ஆ அதுவா, செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிற நிலா.
அம்மா, யார் கூட நின்னு செல்ஃபி எடுத்துட்டு இருக்கற?
ஆ அதுவா, இதா இந்த மஞ்சு கூடதா. சின்ன புள்ள, நம்ம பஞ்சாயத்து அப்புறம் வச்சுக்கலாம், அங்க பாரு என்ன நடக்குதுன்னு.
ஏய்யா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் கூட டூருக்கு வான்னு சொன்னதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இவள கூட்டிட்டு வந்து இங்க செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறியா? செல்ஃபி உன்னை இன்னைக்கு பொழக்காம விட மாட்டையா?
ஏ நிலா, தப்பா நினைச்சுக்காதடி, நாங்க எல்லாரும் ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம். சரி, இவன் தான் வந்து இப்போ ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்னு இப்ப தாண்டி கேட்டா, அதாண்டி எடுத்துட்டு இருந்தா கரெக்டா நீ வந்து நிக்கிற. அம்மா, நீ எப்படி இங்க வந்த?
ஏய்யா, நான் தான் டூர் போறேன்னு சொன்னேன்ல, நான் கூப்பிட்டல உன்னைய, நீ என் கூட வந்தியா?
ஏன் நீங்க கொடைக்கானல் தான் வந்திருப்பேன்னு எனக்கு தெரியவே இல்லடி நிலா. நீ சொல்லிருக்கலாம்ல, தெரிஞ்சிருந்தா பேசாம நம்மள இங்க சேர்ந்தே வந்திருக்கலாமே.
ஏய்யா, வாயை திறந்த உடனே உடனே நான் வெளியே போறேன், அங்க போறேன், அங்க கூட போறேன், இவங்க கூட போறேன்னு சொல்லிட்டு இப்போ நீ என்ன சொல்லிட்டு இருக்கிறியா? முதல்ல அவளை போக சொல்லு, நான் ஏதாவது சொல்லிட போறேன்.
மஞ்சு, நீங்க போங்க, நம்ம அப்புறமா மீட் பண்ணலாம்.
ஆ ஓகே கார்த்தி, நான் லஞ்ச் சாப்பிட போறேன், நீங்களும் வாங்க லஞ்ச் சாப்பிட.
ஆ நீங்க போங்க, நான் அப்புறமா வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். என் ஒய்ஃப் வேற வந்திருக்காங்க, நான் பேசிட்டு அப்புறமா வரேன்.
ஆ ஓகே கார்த்தி.
ஏ நிலா, எதுக்குடி வந்த இடத்துல உன் வீட்டுக்கார பிடிச்சி திட்டிட்டு இருக்கிற? விடு, பார்த்துக்கலாம், வீட்டுக்கு போய் என்னன்னு கேட்டுக்கலாம் விடு.
பாத்தியா சின்ன புள்ள, இந்த டொப்பிக்கார பண்ற வேலைய? உங்க வீட்டுக்காரன் தானே வந்திருக்கிறாரு, அவர் வேற ஓரமா போய் அவர் வாட்டி தனியா நிக்கிறாரு. இவன் பாரு அவ கூட நின்னு செல்ஃபி, ஆமா செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறான் சின்ன புள்ள. இது பார்த்து எனக்கு கோவமா வராதா? இது பொது இடம்னு பாக்குறேன், இல்லாட்டி வீடா இருந்தா இந்நேரம் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். எனக்கு அப்படி ஆத்திர ஆத்திரமா வருது சின்ன புள்ள.
சரி விடு நிலா, இதெல்லாம் ஒரு விஷயமா? ஏதோ போட்டாதான் எடுத்துட்டு போறாங்க விடு. நீ இங்க கோவப்பட்டு டூரை இது பண்ணிக்காத, ஜாலியா இருக்கிறதுக்கு தானே வந்தோம். நீ பாட்டு கோவப்படாத, அமைதியா விடு.
டேய் என்ன மச்சான் இது, இவங்க இங்க வருவாங்கன்னு உனக்கும் தெரியாதா? டேய் தெரியாதடா மாப்பிள, இவங்க இப்படி வருவாங்கன்ட்டு. இல்லாட்டி பேசாம நாமளும் இவங்க கூடயே வந்திருக்கலாம் போ. இப்ப தேவையில்லாம இவங்க கிட்ட வந்து நல்லா சிக்கிக்கிட்டேன். இனி என்ன என்ன பேச்சு பேச போறாலும் தெரியல இவன்.
சரி விடு நிலா, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு.
டேய் மச்சான், சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்கடா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட போறோம். சரி வாசனை புள்ள, நம்ம போய் சாப்பிடலாம், எனக்கு அப்படியே இருந்து பசிக்குது. இவனை கூப்பிட்ட வரவே இல்லை இவன். சரி நல்ல வேலை உங்களை வாச்சு பார்த்தவா, நம்ம போய் சாப்பிட்டுட்டு இருக்கலாம், அவங்க அப்புறமா வரட்டும்.
என்னையா சொல்ற, சாப்பிட்றதுக்கா? அம்மா அப்புறம் எங்க அண்ணி மற்றவங்களாம் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களையும் கூட்டிட்டு போலாமா?
ஆ சரி சின்ன புள்ள, சரி வா, போறப்ப அவங்களையும் பார்த்து ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் வா.
என் நிலா, உன்ற வீட்டுக்காரர் கூட்டிட்டு வாடி ஹோட்டலுக்கு. நாங்க அந்த அக்காவங்க எல்லாம் கூட்டிட்டு பிள்ளைங்களை எல்லாம் கூட்டிட்டு ஹோட்டலுக்கு போற சாப்பிட்றதுக்கு நீ வந்துரு.
ஆ சரி சின்ன புள்ள, நீ முன்னாடி போ, நான் அப்புறமா வரேன்.
சரி சீக்கிரமா வா.
ஏ நிலா, சும்மா கோவப்படாதடி, சும்மா யதார்த்தமா போட்டோ எடுக்கிறப்பதான் நீ பார்த்து தப்பா நினைச்சிட்ட. சரி வா, நம்மளும் போய் சாப்பிடலாம்.
யோ, நான் நேத்தே உன்னை பார்த்தையா அந்த பால்ஸ் கிட்ட, நீ ஜஸ்ட் மிஸ்ல நீ எஸ்கேப் ஆகி போயிட்டியா? நான் தேடி வந்தேன், அப்ப கூட உன்னை கண்டுபிடிக்க முடியல, அதுக்குள்ள எங்க போயிட்ட? அம்மா, நீ எங்க தங்கியிருந்தீங்க?
எனது நேத்து பாத்தியா? நேத்து பாத்திருந்தா நீ நேத்தே வந்து பேசியிருக்க வேண்டியதானே, கூப்பிட்டுருக்க வேண்டியதுதானே.
ஆ நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், உனக்கு காதே கேட்கல. சரி நீ இருக்கிறப்ப தேடி வரக்குள்ள ஆளை காணோம். நானும் அங்க எல்லா பக்கம் தேடி பார்த்தேன், அப்புறம் உங்களை காணோம். இந்த பிள்ளைங்களை எங்க போனாங்க சீதா? ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க, இவ்வளவோ எங்க தேடுறது நீ? ஏன்னா காலெல்லாம் ஓஞ்சு ஓச்சு போ, சுத்தி சுத்தி பேசாம சித்த நேரம் உட்காந்துக்கலாமான்னு இருக்குது. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்குது. பிள்ளைங்களை அங்கங்க கொண்டின்னு போட்டோ எடுத்துட்டு அங்க வாட்டு போயிட்டே இருக்கிறாளுங்க, நம்மளாலதான் நடக்கவே முடியல.
ஆமா, இந்த சின்ன புள்ளையும் நிலா கூட எங்க போனாங்கன்னே தெரியல. அவளுக்கு தான் புள்ளைங்க கூட சுத்திட்டு கிடந்தாலுங்க. இப்ப பார்த்தா இப்ப புள்ளைங்க தனியா போயிருக்காங்க. அவளுக்கு ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. ஆமா, உங்க பையனும் மருமகளும் எங்கக்கா? அதான் என்ற பையனும் மருமகளும் அப்புறம் என்ற அண்ணன் பையனெல்லாம் அங்கதான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அங்க டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாமா. இப்பதான் ஃபோன் பண்ணாங்க. ஓ அப்படியா, சரி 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 வாக்கா, அப்ப நம்மளும் போய் டீ சாப்பிட்டுட்டாச்சும் வரலாம். ஆமா சீதா, நானும் அதான் நினைச்சேன். என்ன இந்த புள்ளைங்க ஏதாவது சாப்பிட வருவாங்கன்னு பார்த்தா அவங்க வாட்டுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம சுத்திட்டே கிடக்குறாளுங்க. போட்டோ மேல போட்டோ எடுத்துட்டு அவங்க வாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து நீ எப்ப சாப்பிடுறது என்ன, எனக்கு வேற ஒரு மாதிரியா இருக்குது, தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. நானும் சரி டீ குடிக்கலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். சரி வா, அப்ப போய் நம்ம ஆளுக்கு ஒரு டீ சாப்பிட்டுட்டு வரலாம். அப்புறம் அந்த பிள்ளைங்க வந்தா வேணா சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம் வா. ஆ சரிக்கா. சரி மலரு வா போலாம். ஆ சரி வாங்கக்கா போலாம். வா சீதாக்கா, தொப்பி மாதிரியே பூவுல செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்குதுல்ல பாக்கறதுக்கு? ஆமா மலர், அப்படியே அச்சாசன் தொப்பி மாதிரியே இருக்குது வேறு. வாக்கா இந்த பக்கம் நின்னு பார்க்கலாம். அட ஆமா சீதா, இங்க வாரு, உள்ள இருந்து பாக்குறப்ப கூட தொப்பி போட்ட மாதிரியே தான் இருக்குது வாரு. எப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆமாக்கா. இது என்னக்கா சின்ன புள்ள அங்க என்னமோ தேடிட்டு இருக்கிறா? சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள. அட ஆமா, நம்மளதான் தேடுறாளே என்னமோ.
என்ன நீ இங்கே தான் இருக்கிறீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கிற தெரியுமா? ரொம்ப நேரமா தேடிட்டு கிடக்குறேன்.
ஏண்டி உங்களை தான் காணோம், நாங்க மூணு பேரும் இங்கே தான் கிடக்குறோம். இதே இங்க அங்கதான் உட்காந்துட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். சரி இப்பதான் ஒரு டீ ஆச்சு சாப்பிட்டுட்டு வரலான்ட்டு எந்திரிச்சு போயிட்டு இருக்கிறோம். ஆமா, நீங்கள் எங்க போனீங்க?
அதுவா நீ, நாங்களும் இந்த பக்கம் தான் நீ எல்லாம் போயிட்டு இருந்தோமா, பிள்ளைங்களோட தான் போட்டோ எடுத்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம் நடந்துட்டு. அப்புறம் பார்த்தா என்ற வீட்டுக்காரும் நிலா வீட்டுக்காரும் இங்கே வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. அப்புறம் அவங்கள தான் பார்த்தோமா, அதான் நின்று பேசிட்டு இருந்தோம்.
என்னது, உன்ற வீட்டுக்கார் நிலா வீட்டுக்கார் இங்க வந்திருக்கிறாங்களா? ஆமா, இங்க எப்படி வந்தாங்க? அவங்க தான் வரலான்னு சொன்னீங்க.
அட ஆமாங்க நீ, நாங்கள் கூப்பிட்டப்ப வரலன்னு சொன்னாங்க. எங்கள் ஆஃபீஸில் எல்லாரும் சேர்ந்து போகிறோன்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா கொடைக்கானலுக்கு தான் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. நாங்கள் நேற்றே அங்கே ஃபால்ஸ் கிட்ட பார்த்தோம். அப்புறம் அவங்க கூப்பிட கூப்பிட போயிட்டாங்க. அப்புறம் கண்டுபிடிக்க முடியல. சரின்னு அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் பார்த்து சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் எங்கள் பார்க்குக்குள்ளே தான் பார்த்தோம்.
என்ன சின்ன புள்ள சொல்ற? அப்ப நேத்தே பார்த்தானே நேத்து உங்க வீட்டுக்காரங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்க வேண்டியதுதானே? அதானே ஏசன புள்ள, நேத்தே பார்த்திருந்தீங்கன்னா நேத்தே உங்க வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்க வேண்டியதுதானே? என்ன சின்ன புள்ள, நாங்க வாட்டி கேட்டுட்டே இருக்கிறோம், நீ என்னமோ பேண்ட் பேண்ட் முழிச்சிட்டு கிடக்குற?
அக்கா, இது எனக்கு நேத்தே தோணாம போச்சுக்கா. இந்த நிலா குந்தாணி கூட சொல்லவே இல்லை. எங்களுக்கு ஃபோன் பண்ணோன்னே தோணவே இல்லைக்கா. பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் கூட சொல்கிறீங்க, எப்படி எங்களுக்கு இது எட்டாம போச்சு? ஐயோ, நேத்தே தெரிஞ்சிருந்தா நேத்தே ஃபோன் பண்ணியிருப்போமே.
ஏன் சின்ன புள்ள, இந்த சின்ன விஷயம் இது கூட உனக்கு தோணலையா? அம்மா, அந்த நிலா தான் ரொம்ப பேசுவாள், அவங்க
அது ஏக்கா கேட்குறீங்க? நாங்கள் அவங்கள பார்க்குறப்ப கரெக்டாக அந்த அவங்க ஆஃபீஸில் ஒருத்தி மஞ்ச மண்டை வச்சுட்டு இருப்பாளே, அந்த பொம்பளை கூட சேர்ந்துட்டு நிலா வீட்டுக்காரர் ஏதோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாரு. அதை அப்படியே பார்த்துட்டா. பார்த்துட்டு அங்கே பிடிச்சி கத்திட்டு கிடந்தா. நானும் அப்புறம் என் வீட்டுக்காரமும் சாப்பிட போகிறோம் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ தான் அந்த பிள்ளைங்களையெல்லாம் கூப்பிட்டு ஹோட்டலுக்கு உட்கார வச்சுட்டு வந்தேன் சாப்பிட்றதுக்கு. சரி உங்களையும் கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தால் அப்புறம் உங்களை தேடிட்டே இருந்தேன், இவ்வளோ நேரம் ஆகி போச்சு. சரி வாங்க சாப்பிட போகலாம், இனி என்ன பண்ணுறது? நேற்றே தோணி இருந்தேன் என் வீட்டுக்காருக்கு நேற்றே ஃபோன் பண்ணி நானும் ஜாலியாக அப்படியே சுற்றிட்டு இருந்திருப்பேன். என்ன பண்ணுறது?
ஏன் சின்ன புள்ள, அந்த பசங்க மூணு பேர் இருந்தாங்க, அவங்க எங்க?
அக்கா 3 பசங்க இந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் ஹோட்டல் உட்கார வச்சிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் அந்த பரத்துமா அவன் கிருஷ்ணன் கூட ஹோட்டலில் தான் இருக்கிறாங்க. ஜென்னி எல்லாருமே வந்துட்டாங்க. நீங்கள் 3 பேர் தான் வரல. அந்த நிலா குந்தாணி என்ன ஹோட்டலுக்கு போயிட்டாலும் என்னன்னு தெரியல. அங்கே போய் வரலன்னா அப்புறம் ஃபோன் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்க போகலாம் நம்ம.
சரி சீதா, சரி வா போ, சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு அப்புறம் ரூம்ல போய் எல்லாம் எடுத்து வைக்கல வா, நேரம் சரியா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா மழை வந்துருங்க. ஆமாக்கா நீங்க சொல்ற சரிதான். சரி வாங்க சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் எல்லாம் எடுத்து பார்த்து எல்லாம் எடுத்து வைக்கல கிளம்புறதுக்கு. ஏதாவது வாங்கணும்னா வாங்கிட்டு போயிடலாம் சாப்பிட்டுட்டு போறப்பவே. இனி பொழுதாயிருச்சுன்னா இங்கெல்லாம் மழை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் கிளம்புறது கஷ்டமாயிரும்.
ஆமாங்க அண்ணி, சாப்பிட்டுட்டு நம்ம போகிறப்போ ஏதோ கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம். அப்புறம் ரூமில் போய் எல்லாம் பேக்கிங் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும்.
ஆ சரி சின்ன புள்ள, அந்த சிம்ரன் வேற ஏதோ சாக்லேட் சாக்லேட்னு கேட்டுட்டு இருந்தா, போறப்ப அது வாங்கிட்டு போயிடலாம் கொஞ்சம்.
ஆ சரிங்க அண்ணி, இந்த சோனி பூமாரி எல்லாம் ஏதோ பேக் வாங்கணும்னு சொன்னாங்க, அதுவும் அப்படியே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா சின்ன புள்ள, அந்த பூமாரி ஏதோ கேட்டுட்டே இருந்தா, நான் போறப்ப வாங்கிக்கலான்னு. சரி சாப்பிட்டுட்டு போறப்ப அப்படியே கடைங்களுக்கு போய் ஏதாவது வேணுங்கிறது வாங்கிட்டு அப்புறம் அப்படியே ரூமுக்கு போகலாம்.
ஆ சரிங்கக்கா, சரி வாங்க போகலாம்.
இங்க பாருங்க காளியம்மக்கா, எல்லா பழங்களையே எப்படி அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு. ஆமா மலரே, பாரு எவ்வளவு நல்லா இருக்குதுன்ட்டு. எல்லா பழமும் வச்சிருப்பாங்க போல இருக்குது. ஏக்கா? ஆமா சீதா, எல்லா பழமும் தான் இருக்குதாட்டு இருக்குது. எனக்கே இதெல்லாம் பார்த்துட்டு இங்க இருந்து போறக்கே மனசே வரமாட்டேங்குதுக்கா. ஆமா மலர், எனக்கும் அப்படிதான் இருக்குது. ஆமா சீதா, நம்ம பிள்ளைங்களை சொல்றோம், நமக்கே அப்படித்தானே தோணுது. ஆமா போங்க, ஏதோ இந்த பிள்ளைங்களை சாக்காட்டிட்டு நம்மளே ஏதோ அப்பப்ப அங்கங்க வந்துட்டு இருக்கிறோம். இல்லாட்டி நம்மளும் இது கூட வர முடியாது. ஏக்கா? ஆமா அதை சொல்லு சீதா.
அக்கா என்ன அங்கேயே நின்று பேசிட்டு இருக்கிறீங்க? அண்ணி சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க போகலாம்.
ஆ இதோ வர சின்ன புள்ள. வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அந்த பெல்லை கொஞ்சம் அமுக்கி வைங்க.